அனைவருக்கும் வணக்கம். வள்ளற்பெருமானாரின் அணுக்கத் தொண்டர் ஸ்ரீ கல்பட்டு ஐயா. நம் பெருமான் திருவடிகளை போற்றி நின்றவர்கள் பலர், ஆட்பட்ட அடியவர்கள் பலர், மாணவர்கள் பலர். அவர்களுள் கல்பட்டு ஐயா, தொழுவூர் வேலாயுத முதலியார், இருக்கும் ரத்தின சபாபதி பிள்ளை, காணப்பட்டு சாமு கந்தசாமி பிள்ளை, கருங்குழி புருஷோத்தமன் ரெட்டியார் போன்றவர்கள் முதன்மையானவர்கள் எனலாம். எப்படி அருட்பெருஞ்சோதி இறைவன் நமது அருள் குருவான வள்ளலார் இருக்கும் குடிசைக்கே வந்து அவரை ஆட்கொண்டாரோ, அதுபோல வள்ளலார் கல்பட்டு ஐயா இருக்கும் இடத்திற்கே சென்று அவரை ஆட்கொண்டார் என்பதுதான் வேறு எந்த சீடர்களுக்கும் கிடைக்காத சிறப்பை அவர் பெற காரணமாக உள்ளது. மேலும் வள்ளலாரின் கட்டளைக்கிணங்க மேட்டுக்குப்பத்தில் உள்ள சித்தி வளாக திருமாளிகையில் வள்ளலார் திருவரையினுள் சென்றவுடன் அந்த அறை திருக்கதவுகளை வெளியிலிருந்து தாளிட்டவர் என்ற பெருமை இவருக்கு கிடைத்தது. எனவே இவரை வள்ளலாரின் முதன்மை சீடர் என்பர். திருக்கோவிலூருக்கு அருகில் திருநறுங்குன்றம் ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் கல்பட்டு ஐயா ஒரு குன்றின் மேல் இருந்து தனது சிறிய குடிசையில் துறவு வாழ்க்கை நடத்தி வந்தார். அவரது தியானத்தில் அவர் ஒரு முறை தரிசனம் செய்தார். அவருடைய எஜமானார் நேரில் வந்து அவரை கைப்பற்றுவார். எல்லாம் அறிந்த வள்ளலார் அங்கே சென்று நிதானமாக, கல்பட்டு ஐயா, உன் தவம் நிறைவேற கடவுள் சொன்னபடி இங்கு வந்தேன், கண்களை திற. கல்பட்டு ஐயாவின் காதுகளில் அந்த வார்த்தைகள் மந்திர உச்சாடனமாக ஒலித்தது. திடீரென்று ஒரு இனம் தெரியாத பரவசத்தை உணர்ந்து கண்களை திறந்தார். கருணையும் அருளும் நிறைந்த வடிவமாக வள்ளலார் நின்றார். இவ்வாறு குருவானவர் தம் சீடரை ஏற்றுக்கொண்டார். தன்னை ஏற்றுக்கொள்வதற்காக குறிப்பிட்ட நாள் மற்றும் நேரத்தில் தன்னுடன் அல்லது பரிவார பக்தர்களால் சூழப்படுவார் என்பதை உள்ளுணர்வாக அறிந்திருந்தார். யோகி தனது உள்ளுணர்வை பற்றி பலருக்கும் தெரிவித்தார். வள்ளலார் பல பக்தர்களுடன் யோகியை அவரது கிராமமான திருநறுங்குன்றத்தில் வெந்தேவர் எதிர்பார்த்தபடி நாள் மற்றும் மணி நேரத்தில் தரிசித்து அவரை தனது சீடராக ஏற்றுக்கொண்டார். வள்ளலார் அவரை வடலூருக்கு அழைத்துச் சென்று யோகப் பயிற்சியை தொடர தனி குடிசை அமைத்து கொடுத்தார். வள்ளலார் பக்தர்களுக்கு சொற்பொழிவு செய்ய நேர்ந்தால் கல்பட்டு ஐயாவுக்கு பயன் தரும் எந்த பாடத்தையும் உடனே அனுப்பி வைப்பார். அவரது பிற்காலங்களில் அந்த யோகி தர்மசாலையை நிர்வகித்து வந்தார். அவர் வடலூரில் இறந்தார் மற்றும் அவரது உடல் தர்மசாலைக்கு அருகிலுள்ள சமாதியில் பாதுகாக்கப்பட்டுள்ளது.
பசியை ஒரு பிணி என்று சொன்னவர் வள்ளலார். ஜாதி, மதம், ஏழை, பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாமல் அனைவரையும் தாக்கும் பிணி பசி. அதை போக்குவதே மாபெரும் தருமம் என்று போதனை செய்தார். அதற்கு தானே முன்னுதாரணமாகுமாறு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தேழாம் ஆண்டு வைகாசி மாதம் பதினோராம் நாள் வடலூரில் சத்திய தருமசாலையை நிறுவினார். அப்போது அவர் கையால் மூட்டப்பட்டதுதான் இங்கு உள்ள அணையா அடுப்பு. இன்று வரை தருமசாலையின் தனிச்சிறப்பு அந்த அணையா நெருப்பு. பலரின் பசியை போக்குவதே அதன் பொறுப்பு. சத்திய ஞான சபை. உத்தர ஞான சிதம்பரமாகிய வடலூரிலே தம் உள்ளத்தில் கண்ட வண்ணம் ஞானசபை கட்ட வள்ளற்பெருமான் திருவுளங்கொண்டார். சபை நிர்மாணப்படம் ஒன்றை தம் கரத்தால் வரைந்து தந்தனர். இப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை வடலூரில் காணப்பட்டதெனவும் பின்னர் அதை காணவில்லை எனவும் கந்தசாமி முதலியார் கூறுவர். சபை கட்டும் வேலை பிரசோற்பத்தி ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொன்னில் ஆனி மாதம் தொடங்கப்பட்டது. அதே ஆண்டு தை மாதத்திற்குள் முடிய வேண்டுமென்று அடிகள் தமது அன்பர்களிடம் கூறினார். சபை எண்கோணத்தில் தாமரை மலர் விரித்தாற்போல அமைக்கப்பட்டது. சத்திய ஞான சபையின் உள்ளே அமைப்பதற்கு சென்னையிலிருந்து ஐந்தடி உயரமுள்ள சீமை கண்ணாடியை வரவழைத்தனர். அதை சித்தி வளாகம் எனும் தமது சிறு குடிசையில் வைத்து ஒரு மண்டலம் பூஜித்தார் என்பர். அதன் பின் தாம் வரவழைத்து வைத்திருந்த சபாபதி சிவாச்சாரியார் என்னும் அந்தணரை கொண்டு அதை ஞான சபையில் வைத்தனர். அதற்கு வடபுறத்தில் திருஅருள் விளக்கு வைத்து பூஜை செய்ய வேண்டிய பொதுவும் சிறப்புமான விதிகளை விளக்கி அவருக்கு உணர்த்தினார். ஞானசபைக்கு சுத்த சன்மார்க்க சத்திய ஞானசபை என்று பெயர் வைத்தார். இதைச் சுற்றிலும் ஒரு இரும்பு சங்கிலி அமைத்தார். இதை தாங்கி நிற்பதற்கு ஐம்பத்தி ரெண்டு கட்டைகள். ஒவ்வொரு கற்கட்டையிலும் வேற்படை போன்ற இருப்புப்பட்டை உள்ளது. கட்டைகளை அமைத்த முறை ஐம்பத்து மூன்று விரிகோணமாக ஞானசபையை சுற்றி வளைத்துள்ளது. சத்திய ஞானசபையை சுற்றி இரும்பு சங்கிலி வளையமாக அமைக்கப்பட்டுள்ளது. அதன் அமைப்பு நமது மூக்குத்துவாரத்தை ஒத்திருக்கிறது. அது நமது ஒரு நாளைய இருபத்தோராயிரத்தி அறுநூறு முறை சுவாசிப்பதை உணர்த்துகிறது. நூற்றி நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக ஆகியும் இந்த இரும்பு சங்கிலி துருப்பிடிக்காமல் உள்ளது.
மதிற்சுவர் வரை ஒரு பிரகாரம், மதிற்சுவருக்கு உட்புறமாக இரண்டாவது பிரகாரம், சபையைச் சுற்றி புறத்திலுள்ள மூன்றாவது பிரகாரம். ஆக சங்கிலியிலிருந்து மூன்று பிரகாரங்கள் காணப்படும். தெற்கு பார்த்த சபையின் முகப்பில் மூன்று வாயில்கள் உள்ளன. அவற்றை அடுத்து இரு சாளரங்கள் இருக்கின்றன. உள்ளே அகன்றிருப்பது அகவல் மண்டபம். இதன் இரு பக்கங்களிலும் இரண்டு வாயில்கள். அகவல் மண்டபத்தில் நான்கு சாளரங்கள் உள்ளன. அகவல் மண்டபத்தை அடுத்த மண்டபத்திற்கு திருமண்டபம் என்று பெயர். இதில் மேற்புறம் சிற்சபையும் கீழ்ப்புறம் பொற்சபையும் அமைந்துள்ளன. வடபுறத்தில் உள்ளதுதான் ஞானசபை. சிற்சபை என்பது நமது புருவ மத்தியாகும். சிறு என்றால் அறிவு என்றும் சபை என்றால் விளங்கும் இடம் என்றும் பொருள்படும். ஆக சிற்சபை என்பது அறிவு விளங்கும் இடம் என்பதாகும். இதை புறத்தில் எடுத்து காட்டவே வள்ளலார் சத்திய ஞான சபையினுள் மேற்புறத்தில் பளபளக்கும் வெள்ளி ஒளியோடு விளங்கும் சிற்சபை ஒன்றை அமைத்துள்ளார். பொற்சபை. பொற்சபையில் இறைவன் இருக்கும் நிலையை புறத்தில் எடுத்துக்காட்டவே சத்திய ஞான சபையினுள் கீழ்ப்புறத்தில் பொன்னிற வண்ணத்தில் பொற்சபை ஒன்றை அமைத்துள்ளார். பொற்சபை என்பது அண்டத்தில் சூரியனை குறிக்கும். ஒரு பொருளினது உண்மையை அறிவது பொற்சபை அனுபவமாகும். ஞானசபை. ஞானசபை என்பது தலையின் உச்சிப்பகுதியை குறிக்கும். இறைவன் இருக்கும் நிலையை புறத்தில் எடுத்து காட்டவே சத்திய ஞானசபையின் மையத்தில் ஞானசபை ஒன்றை அமைத்துள்ளார். ஞானசபை என்பது அண்டத்தில் அக்னியை குறிக்கும். கடவுள் நிலையை அறிதல் ஞானசபை அனுபவமாகும். ஏழு திரைகள். இந்த உடம்பில் இருக்கின்ற ஆன்மா சிற்றணு வடிவுடையது. நமது சிற்சபையான புருவ மத்தியில்தான் ஆன்மாவை உணர முடியும். இந்த ஆன்மாவானது அனந்த கோடி சூரிய பிரகாசம் உடையது. இது கால் பங்கு பொன்மை நிறமும் முக்கால் பங்கு வெண்மை நிறமும் உடையது. இந்த அனந்த கோடி சூரிய பிரகாசம் உடைய ஆன்மா அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை உணர முடியாதபடி மாய சக்திகளாகிய ஏழு திரைகள் மறைத்து கொண்டு இருக்கிறது. அவை கருப்பு திரை அசுத்த மாயாசக்தி, நீலத்திரை சுத்த மாயாசக்தி, பச்சைத்திரை கிரியாசக்தி, சிவப்பு திரை பராசக்தி, பொன்னைத்திரை இச்சாசக்தி, வெண்மைத்திரை ஞானசக்தி, கலப்புத்திரை ஆதிசக்தி. இந்த ஏழு மாயத்திரைகள் நமது புருவ மத்தியில் உள்ள ஆன்ம பிரகாசத்தை மறைத்து கொண்டிருக்கிறது. ஏழு மாயத்திரைகளை அகற்றினால்தான் நாம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை உணர முடியும். இந்த உண்மை தத்துவத்தினை குறிக்கும் பொருட்டே சத்திய ஞான சபையில் ஏழு திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் காட்டப்படுகிறது.
சத்திய ஞான சபையில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தைந்து தை மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை தைப்பூசத்தன்று அருட்பெருஞ்சோதி தரிசனம் தொடங்கப்பட்டது. ஆண்டுதோறும் தைப்பூச நாளில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. பௌர்ணமி முழு நிலவும் பூச நட்சத்திரமும் ஒன்று சேரும் நாள்தான் தைப்பூச விழாவாகும். அன்று ஏழு திரைகள் நீக்கி ஜோதி தரிசனம் காட்டப்படுகிறது. இது போன்ற தகவல்கள் பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குருவடி சரணம், திருவடி சரணம். நன்றி.